Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போடணும். ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போட்டு முழுமையாக இந்த விஷயத்துக்கு அடித்தளம் வரைக்கும் போய் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உட்பட திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தில், அது கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் தான் அது வெளியே வருங்கண்ணா, அந்த அப்ரூவல் எல்லாமே. அதனால் ஆட்சி அதிகாரிகள் அந்த மட்டத்தில் தப்பு நடந்திருக்கா, இல்லை அரசியல்வாதிகள் மட்டத்தில் எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கண்டுபிடிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை கான்ஸ்டிடியூட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அரசு எஸ்ஐடி போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையும் கூட, விரைந்து உண்மையை வெளியே கொண்டு வர அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.
சார், இந்த மயிலாடுதுறை சார் இந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த மாவட்ட எஸ்பி சார்.
வேறங்க
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? நேர்மையான அதிகாரி.
அண்ணா, அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமாக நாங்கள் பார்க்குறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்கள் கவர் பண்ணுங்கன்னு நான் கூப்பிடல. அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளி நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளே என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்கக்கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து ஏழ்நூறுக்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க.
அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்லை சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்போ தமிழகத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போகிறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலரில் போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாது தான். ஆனால் வேற வழி இல்லாமல் பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமாக தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம ஆராயாம உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கங்கண்ணா. ஆனால் மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும்.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு, அரசு பங்குன்னு அது ஏன் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்குது. இதில் சர்ச்சைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளிகள் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளிகளை இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள். நான் இரண்டு தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான். இதில் சர்ச்சையோ சண்டையோ இதில் எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒன்றாக நிற்கும் பொழுது குழப்பம் எங்கிருந்து வருங்கண்ணா?
இப்ப பேசும்போது கூட பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க போற.
ஆமாங்கண்ணா, எல்லாருமே கட்சி நடத்துறது அந்த கட்சி ஆட்சிக்கு வரும் தானே, அதான உண்மை. எல்லாருமே அதுக்கு தானே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் அறிவித்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் தலைமையிலான கூட்டணி, யார் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எல்லாமே அறிவிச்சிருக்கிறோம். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தும். அதை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்த வரைக்கும் எந்த கன்ஃபியூஷன் இல்லைங்கண்ணா. அதே நேரத்தில் திமுகவை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை இலக்கில் இருக்கும் பொழுது குழப்பமும் இருப்பதாக நான் பார்க்கலாம். இதில் குறிப்பாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கர்மவீரர் காமராஜர் ஐயாவை கேவலப்படுத்திய பிறகு இருக்கலாமா போலாமான்னு அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் நடத்தக்கூடிய அரசியல் கட்சி மாநாட்டுக்கு அவருக்கே அனுமதி இல்லை, இது கொடுமை. கொடி நடுவதற்கு அனுமதி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே பிரச்சனை தான். அவர்களும் இன்னைக்கு அரசு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே கூட்டணியில் இருக்கிறாங்க. அது போன்ற குழப்பமெல்லாம் இந்த கூட்டணியில் எங்கேயும் இல்லை, இல்லைங்கண்ணா? சரிங்களாண்ணா? சரி, பார்ப்பாங்க பார்ப்பாங்க அண்ணா.
எடப்பாடியார் வந்து பிரபல கட்சி வந்து.
நீங்கள் கேட்கறதெல்லாம் நான் சொல்லிட்டேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். அன்பு சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சி நாமக்கல் மாவட்டம் இந்த பகுதியில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய எல்லா காரியகர்த்தர்களே, புதிதாக வந்திருக்கக்கூடிய மண்டல தலைவர்களே, மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் சரவணன் அவர்களே, இதற்கு முன்பு இந்த மாவட்டத்தை வழிநடத்தி ஒரு எளிமைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அருமையான சத்தியமூர்த்தி அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தினுடைய இன்னொரு பகுதி கட்சி மாவட்டம் அதனுடைய தலைவராக இருந்து இன்று விருந்தினராக இங்கே பங்கேற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்களே, நம்முடைய சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய முன்னோடி ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய மூத்த காரியகர்த்தாவாக இருக்கக்கூடிய ஹரிகரன் கோபாலன்ஜி அவர்களே, மேடை மீது இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர், முன்னாள் எல்லா நம்முடைய முக்கிய தலைவர்களே, டாக்டர் ராஜன் அவர்களே, இதற்கு முன்பு நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுல ஆடிட்டர் ரமேஷ் ஐயா அவர்கள் இந்த பூமியில அவருடைய ஜன்மம். அதன் பிறகு பதினான்கு வயதிலிருந்தே ஆர் எஸ் எஸ் இயக்கம் அதில் இணைந்து சாகாவில பங்கேற்க ஆரம்பித்தார். அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ஏபிவிபி அந்த அமைப்பில் இணைந்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பணி செய்ய ஆரம்பித்தார். இலகணேசன் ஐயா அவர்கள் சங்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அமைப்பு செயலாளராக வந்த பிறகு அவர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்களை கண்டுபிடித்து நம்முடைய கட்சியில் இணைய வேண்டும் என்று கட்சியில பாரதிய ஜனதா கட்சியில் இணைச்சார். தன்னுடைய செயலராக பணி செய்ய
புரோக்கர்கள் அவங்க போய் சாதாரண மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்களுடைய கிட்னியை இன்னொருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய விஷயத்தை தொடர்கதையாகி வருது. ஆனால் இந்த முறை நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பூதகரமாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில பேர் அந்த புரோக்கர்களுக்கு உறுதுணையாக, ஏன்னா அதை பொறுத்தீங்கன்னா அரசாங்க மட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய தாசில்தாரிலிருந்து பல இடத்துல அப்ரூவல் சர்டிஃபிகேட் தேவைப்படுகிறது. குறிப்பாக பிளட் டோனராக இருக்கணும், குறிப்பாக பணம் வாங்காமல் அவங்க கொடுத்துருக்கணும். ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் அரசாங்க அதிகாரிகளையும் அவங்களையும் கரெக்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் கிட்னி கொடுக்கக்கூடிய கிராமப்புற மக்களையும் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களையும் ஏமாற்றி இதை ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேடாக, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட், ஒரு கம்பெனி மாதிரி, இண்டஸ்ட்ரி மாதிரி அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு. Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போடணும், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போட்டு
முழுமையாக இந்த விஷயத்துக்கு அடித்தளம் வரைக்கும் போய் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உட்பட திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தில், அது கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் தான் அது வெளியே வருங்கண்ணா அந்த அப்ரூவல் எல்லாமே. அதனால் ஆட்சி அதிகாரிகள் அந்த மட்டத்தில் தப்பு நடந்திருக்கா, இல்லை அரசியல்வாதிகள் மட்டத்தில் எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கண்டுபிடிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை கான்ஸ்டிடியூட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அரசு எஸ்ஐடி போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையும் கூட, விரைந்து உண்மையை வெளியே கொண்டு வர அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.
சார், இந்த மயிலாடுதுறை சார் இந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த மாவட்ட எஸ்பி சார்.
வேறங்க
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? நேர்மையான அதிகாரி
அண்ணா, அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமாக நாங்கள் பார்க்குறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்கள் கவர் பண்ணுங்கன்னு நான் கூப்பிடல. அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளி நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளே என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்கக்கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து ஏழ்நூறுக்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்லை சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலரில் போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு.
மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாது தான். ஆனால் வேற வழி இல்லாமல் பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமாக தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம, ஆராயாம, உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கங்கண்ணா. ஆனால் மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும்.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு அரசு பங்குன்னு அது ஏன் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்குது. இதில் சர்ச்சைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள். நான் இரண்டு தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. இதில் சர்ச்சையோ சண்டையோ இதில் எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒன்றாக நிற்கும் பொழுது குழப்பம் எங்கிருந்து வருங்கண்ணா?
இப்ப பேசும்போது கூட பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க தவிர,
ஆமாங்கண்ணா, எல்லாருமே கட்சி நடத்துறது அந்த கட்சி ஆட்சிக்கு வரும் தானே, அதான உண்மை. எல்லாருமே அதுக்கு தானே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் அறிவித்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் தலைமையிலான கூட்டணி, யார் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எல்லாமே அறிவிச்சிருக்கிறோம். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தும். அதை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் எந்த கன்ஃபியூஷனும் இல்லைங்கண்ணா. அதே நேரத்தில் திமுகவை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை இலக்கில் இருக்கும் பொழுது குழப்பமும் இருப்பதாக நான் பார்க்கல. இதில் குறிப்பாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கர்மவீரர் காமராஜர் ஐயாவை கேவலப்படுத்திய பிறகு இருக்கலாமா போலாமான்னு அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் நடத்தக்கூடிய அரசியல் கட்சி மாநாட்டுக்கு அவருக்கே அனுமதி இல்லை, இது கொடுமை. கொடி நடுவதற்கு அனுமதி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே பிரச்சனை தான். அவர்களும் இன்னைக்கு அரசு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே கூட்டணியில் இருக்கிறாங்க. அது போன்ற குழப்பமெல்லாம் இந்த கூட்டணியில் எங்கேயும் இல்லை, இல்லைங்கண்ணா? சரிங்களாண்ணா? சரி, பாப்பாங்க பாப்பாங்க அண்ணா, நீங்கள் கேட்கறதெல்லாம் நான் சொல்லிட்டேன்.
எடப்பாடியார் வந்து பிரபல கட்சி வந்து.
ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பான காலை வணக்கம். இன்று சைதாப்பேட்டை பதினேழாவது நீதிமன்றத்தில் நம்ம டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் வெளியிட்ட பொழுது அதில் நிறைய திமுக தலைவர்கள், டிஆர் பாலு அவர்கள் உட்பட அவருடைய குடும்ப சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு நம்ம சுட்டி காட்டியிருந்தோம்.
சாதாரண மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்களுடைய கிட்னியை இன்னொருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்றக்கூடிய விஷயத்தை பூதகரமாக
அதன் அடிப்படையில் டிஆர் பாலு அவர்கள் ஒரு மானநஷ்ட வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீதியரசர் அவர்கள் இரண்டு தரப்பிலும் கட்டாயமாக வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்.
ஆனா இந்த முறை நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பூதகரமாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில பேர் அந்த புரோக்கர்களுக்கு உறுதுணையாக, ஏன்னா அதை பொறுத்தீங்கன்னா அரசாங்க மட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய தாசில்தாரிலிருந்து பல இடத்துல அப்ரூவல் சர்டிபிகேட் தேவைப்படுகிறது.
அதன்படி நான் இன்று ஆஜராகியிருந்தேன். ஆனால் டி ஆர் பாலு அவர்கள் இன்று வரவில்லை. இன்னைக்கு நீதியரசர் எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் முறையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் மறுபடியும் இன்னொரு புதிய தேதியில டி ஆர் பாலு அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். காரணம், அவர்தான் மான நஷ்ட வழக்கு தொடுத்தாங்க. அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று நான் அறிவித்திருந்தேன்.
குறிப்பாக பிளட் டோனராக இருக்கணும், குறிப்பாக பணம் வாங்காமல் அவங்க கொடுத்துருக்கணும்.
அதன்படி நீதிமன்றம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் வந்திருக்கின்றோம்.
ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் அரசாங்க அதிகாரிகளையும் அவங்களையும் கரெக்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் கிட்னி கொடுக்கக்கூடிய கிராமப்புற மக்களையும் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களையும் ஏமாற்றி, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேடாக, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட், ஒரு கம்பெனி மாதிரி, இண்டஸ்ட்ரி மாதிரி அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு.
ஆனால் மான நஷ்ட வழக்கு தொடுத்தவர் இன்னைக்கு வரல.
Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போடணும், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போட்டு முழுமையாக இந்த விஷயத்துக்கு அடித்தளம் வரைக்கும் போய் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உட்பட திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தில், அது கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் தான் அது வெளியே வருங்கண்ணா அந்த அப்ரூவல் எல்லாமே. அதனால் ஆட்சி அதிகாரிகள் அந்த மட்டத்தில் தப்பு நடந்திருக்கா, இல்லை அரசியல்வாதிகள் மட்டத்தில் எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கண்டுபிடிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை கான்ஸ்டிடியூட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அரசு எஸ்ஐடி போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையும் கூட, விரைந்து உண்மையை வெளியே கொண்டு வர அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.
சார், இந்த மயிலாடுதுறை சார், இந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த மாவட்ட எஸ்பி சார்.
வேறங்க
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? நேர்மையான அதிகாரி.
அண்ணா, அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமாக நாங்கள் பார்க்குறோம். அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்கள் கவர் பண்ணுங்கன்னு நான் கூப்பிடல. அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளி நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளே என்னை கூப்பிட்டு, நீ நிமிர்ந்து நிற்கக்கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி
சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயரதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்ஃபோர்ஸ்மெண்ட் இதில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து ஏழ்நூறுக்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்லை சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலரில் போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாது தான். ஆனா வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமா தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம ஆராயாம உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கங்கண்ணா. ஆனால் மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும்.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு அரசு பங்குன்னு அது ஏன் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்குது. இதில் சர்ச்சைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளியில் இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள். நான் இரண்டு தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான். இதில் சர்ச்சையோ சண்டையோ இதில் எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒன்றாக நிற்கும் பொழுது குழப்பம் எங்கிருந்து வருங்கண்ணா?
இப்ப பேசும்போது கூட பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க தவிர.
ஆமாங்கண்ணா, எல்லாருமே கட்சி நடத்துறது அந்த கட்சி ஆட்சிக்கு வரும் தானே, அதான உண்மை. எல்லாருமே அதுக்கு தானே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் அறிவித்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் தலைமையிலான கூட்டணி, யார் கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எல்லாமே அறிவிச்சிருக்கிறோம். அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தும். அதை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் எந்த கன்ஃபியூஷனும் இல்லைங்கண்ணா. அதே நேரத்தில் திமுகவை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை இலக்கில் இருக்கும் பொழுது குழப்பமும் இருப்பதாக நான் பார்க்கல. இதில் குறிப்பாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி கருவீரர் காமராஜர் ஐயாவை கேவலப்படுத்திய பிறகு இருக்கலாமா போலாமான்னு அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் நடத்தக்கூடிய அரசியல் கட்சி மாநாட்டுக்கு அவருக்கே அனுமதி இல்லை, இது கொடுமை. கொடி நடுவதற்கு அனுமதி இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே பிரச்சனை தான். சாதாரண மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்களுடைய கிட்னியை இன்னொருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்றக்கூடிய விஷயத்தை குற்றகரையாயம் இருக்கு. ஆனா இந்த முறை நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பூதகரமாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில பேர் அந்த புரோக்கர்களுக்கு உறுதுணையாக, ஏன்னா அதை பொறுத்தீங்கன்னா அரசாங்க மட்டத்தில் கீழே இருக்கக்கூடிய தாசில்தாரிலிருந்து பல இடத்துல அப்ரூவல் சர்டிபிகேட் தேவைப்படுகிறது. குறிப்பாக பிளட் டோனராக இருக்கணும், குறிப்பாக பணம் வாங்காமல் அவங்க கொடுத்துருக்கணும். ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் அரசாங்க அதிகாரிகளையும் அவங்களையும் கரெக்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் கிட்னி கொடுக்கக்கூடிய கிராமப்புற மக்களையும் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களையும் ஏமாற்றி இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேடாக, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட், ஒரு கம்பெனி மாதிரி, இண்டஸ்ட்ரி மாதிரி அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு. Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போடணும், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போட்டு முழுமையாக இந்த விஷயத்துக்கு அடித்தளம் வரைக்கும் போய் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உட்பட திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தில், அது கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் தான் அது வெளியே வருங்கண்ணா அந்த அப்ரூவல் எல்லாமே. அதனால ஆட்சி அதிகாரிகள் அந்த மட்டத்தில் தப்பு நடந்திருக்கா, இல்லை அரசியல்வாதிகள் மட்டத்தில் எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கண்டுபிடிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை கான்ஸ்டிடியூட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அரசு எஸ்ஐடி போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையும் கூட, விரைந்து உண்மையை வெளியே கொண்டு வர அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.
சார், இந்த மயிலாடுதுறை சார் இந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க அந்த மாவட்ட எஸ்பி சார்.
வேறங்க
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? நேர்மையான இயக்கத்தை.
அண்ணா, அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒஎஸ்பி புரோஹிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமாக நாங்கள் பார்க்குறோம்.
அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒஎஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல, நீங்கள் கவர் பண்ணுங்கன்னு நான் கூப்பிடல. அவர் சொன்னது. இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளி நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க. காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளே என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிற்கக்கூடாது, நீ இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் கையை உடைச்சிரு, விரலை உடைச்சிருவேன்னு சொல்றாரு அவர் சொன்னது. அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, இவங்கெல்லாம் என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரியை ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? இரண்டாவது, அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன், குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து ஏழ்நூறுக்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அது ஓப்பன் ரெக்கார்ட், அதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல. அப்படின்னா ஒரு ஹானஸ்ட் ஆஃபீஸரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க. அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம், முதல் நாள் இல்லை சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும், இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும். எப்ப தமிழகத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்களோ அன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தங்க ஐயா. எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காம டூ வீலரில் போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவலம் இருக்கு. மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார், அவர் சொன்ன விதம் சரியா தப்பா அது வேற. பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா? அவரே சொல்றாரு சந்திக்க கூடாது தான். ஆனால் வேற வழி இல்லாம பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன். ஏன்னா நியாயத்தை யார் கேட்பாங்க? பத்திரிகை மூலமாக தான் என் நியாயத்தை நான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாம ஆராயாம உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாம ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது. ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்கு, கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே பண்ணலாம், அது வேற பக்கங்கண்ணா. ஆனால் மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல. அதனால் அரசு, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான். அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்ய.
இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு அரசு பங்குன்னு அது ஏன் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு?
ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை, கருத்து எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்குது. இதில் சர்ச்சைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லோரும் ஒரே புள்ளிகள் இணைந்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளிகளை இணைந்திருக்கின்றோம். அது எப்படி இருக்கணும், வருகின்ற காலம் எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும், தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும், சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள். நான் இரண்டு தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா. இதில் சர்ச்சையோ சண்டையோ இதில் எந்த குழப்பமோ இல்லை. எங்களை பொறுத்தவரை தி
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.